مولاي صل وسلم دائما أبدا على
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أنفقوا من طيبات ما كسبتم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. எல்லாம் வல்ல இறைவனின் பேரன்பும் பெயரருளும் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பாக்கியம் பொருந்திய இந்த உம்மத்தினர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். Mathar Kulathu Manickangal என்கிற இந்த தொடரில் சகர் சிந்தனையின் வழியாக நிறைய பெண்மணிகளின் வரலாறுகளை நாம் இதுவரை பார்த்து முடித்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மனைவிமார்களில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெண் மக்களில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உறவுக்கார பெண்மணிகளில், இந்த மார்க்கத்திற்கு பாடுபட்ட முதல் தலைமுறை பெண்களில், முன்னோடிகளில் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். இப்போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த இன்னொரு பெண். அதிகமாக இந்த பெண் பிரபலமானதை விட இவங்க தகப்பனார் ரொம்ப பிரபலம், உலகம் முழுக்க பிரபலம். ஆனால் தகப்பனார் இஸ்லாத்தில் இல்லை. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், கொடை கொடுக்குதல் என்று இந்த உலகத்தில் யாராவது பேசினா உடனடியாக என்ன தெரியுமா உதாரணம் சொல்லுவாங்க, ஹாத்தம் தாய் என்று சொல்லுவார்கள். ஆ, இவர் பெரிய ஹாத்தம் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய குடை கொடை கொடுக்கிற, வாரி வாரி வழங்குகிற வள்ளல் தன்மை கொண்டவர்களுக்கு இன்றைக்கு வரையும் உலகத்திலே உதாரணமாக சொல்லப்படுகிற புருஷர் ஹாத்தம் தாய். ஹாத்தம் தாய் இஸ்லாத்தில் சேரலை. ஆனால் அவர் மகளை பற்றி இப்போ பார்க்கிறோம், அது இஸ்லாத்தில் சேர்ந்தது. இந்த உலகத்தில் சஹாபிய பெண்மணியாய் பரிணமிக்கிற நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இன்றைக்கு அதிகமாக இந்த பெண்ணினுடைய வரலாறுகள் உங்கள் காதுகளுக்கு வந்திருக்கவில்லை. விவாதிக்க வேண்டும் நாம். சுஃபானா என்றும் சொல்லுவார்கள், சஃபானா என்றும் சொல்லுவார்கள். இந்த பெண்ணுடைய பெயர் சஃபானா.
பின்த் ஹாத்தமி தாய். தந்தை மாதிரி தானே புள்ள இருக்கும். தந்தை மாதிரியே கொடை கொடுப்பதில் ரொம்ப தேர்ந்த பெண்மணி. எவ்வளவு கொடுத்தாலும் அடுத்தவங்களுக்கு வழங்கியே காலி பண்ணிடும். பொதுவாக அவங்க தகப்பனாரை பற்றி சொல்லுவாங்க, அவங்க வீட்டினுடைய ஏழு வாசல்ல ஒரே பிச்சைக்காரன் ஒரே யாசகன் ஏழு வழியாக கேட்டால் ஏழு வழியிலையும் தெரிஞ்சுக்கிட்டே அவனுக்கு கொடுப்பாரே ஒழிய நீ தானே அங்கே வாங்கினேன்ட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாராம். அப்படி ஒரு ஆள். கொடுத்தால் ஹாத்தம் தாயை போன்று கொடுக்க வேண்டும். அரபு கவிதைகள் அத்தனையிலும் ஹாத்தம் தாய் முன்மாதிரி மனிதராக, கொடை கொடுப்பதில் சிறந்தவராக பேசப்பட்டவர். அவருடைய புள்ளையும் அதே மாதிரி. ஒரு நாள் மாலை நாற்பது ஒட்டகம் வருது சரக்கோட. நாற்பது ஒட்டகத்தோட சரக்கையும் நைட்டு ஆரம்பித்து காலையிலுக்குள்ளே கொடுத்து முடிச்சிருச்சு அந்த அம்மா. இளவயது பெண் தான் சஃபானா. பூராத்தையும் கொடுத்து முடிச்சிருச்சு. அல்லாஹ் செய்த பாக்கியம், தந்தைக்கு கொடுக்காத பாக்கியம். தந்தை முன்னாடியே இறந்து போயிட்டாரு. இந்த பெண்ணுக்கு இஸ்லாத்தினுடைய பாக்கியத்தை கொடுத்தான். தந்தையைப் போலவே கொடை கொடுத்து வாழ்ந்தது. தந்தை இருக்கிறப்பவே ஒரு தடவை ரெண்டு பேர்த்துக்கு இடையில விவாதம் வந்துச்சு. என்ன விவாதம் தெரியுமா? இங்கே பாரு, நானும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீயும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்க, நம்ம ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் கண்ட்ரோலுக்கு வரணும். நான் ஓவராக கொடுக்குறவனாக இருந்தால் நம்ம குடும்பத்துக்குன்னு ஏதாவது நீ எடுத்து வைக்கிற பிள்ளையா இருக்கணும். எனக்கு வந்து பெண் மக்களும் அப்படி தான் இருக்குது, ஆண் மக்களும் அப்படி தான் இருக்குது, எல்லாருமே கொடுத்தீங்கன்னா சரிப்படாது, ஏதாவது எடுத்து வைக்கலாமல்ல. இதுக்கு சஃபானா பதில் சொன்னது என்ன ப பதில் தெரியுமா? வேணும்னா நீங்கள் கொடுக்கறது நிறுத்திங்க, என்னால் முடியாது. வருகின்ற அனைத்தையும் வாரி இறைத்து ஏழைகளின் வயிற்றை குளிர் விரித்து பார்த்து பழக்கப்பட்ட பெண் சுஃபானா. அப்படி ஒரு குணம் சில பேருக்கு அமைந்துவிடும். எந்த அளவுக்கு ஆச்சு தெரியுமா? குடும்பத்தோட எல்லா சொத்தும் போச்சு. ஆத்தம் தாய் மௌத்தா போயிட்டார், இறந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு ஆள் ஆத்தம் தாயோட வீட்டு வழியாக போகிறார். தாய்ங்கிறது அந்த தேசத்துக்கு பேர். இன்றைக்கி அதை தை என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கி சவுதி அரேபியாவில் ஹாயில் என்ற அந்த பகுதிக்கு பேர் இருக்கிறது, அந்த தாய் அப்படிங்கிறது. அந்த ஊருக்கு போகிறப்போ வீட்டு திண்ணையில் ரொம்ப பங்கர கோலத்தில் சரியில்லாத வந்து ஆடைகள் கூட நல்லா இல்லை, அவங்களே ஒரு யாசகளை போல் அந்த பெண்மணி சஃபானா உட்காந்துருக்கு. ஆச்சரியப்பட்டு போய் இவர் கேட்டார், ஹாத்தம் தாயோட மகளா நீ அப்படின்னு கேட்டார். ஏன்னா ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு இப்படி மெலிஞ்சு போய் உடம்பெல்லாம் இதாக போய். அற்புதமான ஒரு வார்த்தை அந்த பொம்பளை சொல்லுச்சு, அந்த பொண்ணு சொல்லுச்சு சஃபானா. என்ன வார்த்தை தெரியுமா? கரமு அபி சையரணி இலாமா தரா. நீ பார்க்கறது சரிதான், நான் ஹாத்தம் தாய் மக தான், எங்கள் அப்பாவின் கொடை கொடை தன்மை, எங்கள் அம் எங்கள் அப்பாவுடைய வாரி வழங்கும் வள்ளல் தன்மை என்னை நீ பார்க்குற இந்த நிலைமைக்கு மாற்றிருக்குது. எதுவுமே கிடையாது என்கிற அளவுக்கு அனைத்தையும் கொடுத்த குடும்பம். ஹைர், விஷயத்திற்கு வருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் அழைப்பு கடிதம் இஸ்லாத்திற்கு வருமாறு கொடுத்த போது இந்த ஊர் தாய், இந்த ஊருக்கும் அழைப்பு வந்துச்சு.
யாருக்கு அழைப்பு வந்துச்சு தெரியுமா? இந்த சஃபானாவுடைய அண்ணனுக்கு. யார் அண்ணன்? அதி இப்னு ஹாத்தம் சஹாபி. இவர் பின்னால் அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்தான். இப்போ அவர் சஹாபி இல்லை, அவர் கிறிஸ்டின், அவர் நசாரா. அதி இப்னு ஹாத்தம் அத்தாய், ஹாத்தம் தாயுடைய மகன் அதி, அவருக்கும் லெட்ரு வந்துச்சு. உடனே என்ன முடிவு பண்ணார் தெரியுமா? இந்த ஆள் முகம்மதுவோ முகம்மதுவுடைய ஆட்களோ இங்கே வர்றதுக்குள்ளே, அவங்க வந்து நேரடி அழைப்பு கொடுக்கறதுக்குள்ளே நாம் ஓடி போயிடலாம், இங்கே இருந்தால் தானே. இதுக்கு அந்த ஊரின் இளவரசராக இருந்தார் அதி. தங்கச்சி இஸ்லாத்தில் இருக்கு, இனிமேல் சேரப்போகுது, தங்கையும் தங்கையும் இன்னமும் சேரலை, இன்னும் சேரப்போகுது. அது என்ன செய்தார் தெரியுமா? ஆட்டு இடையர்கள்ட்ட ஒட்டகம் மேய்க்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி வச்சிருந்தார், மதீனால இருந்து யாராவது வர்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா எனக்கு தகவல் கொடுங்க, நான் ஷாமுக்கு ஓடி போயிடுறேன்னு. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆட்கள் வர்றப்ப ஓடி போயிட்டார், ஆள் இல்லை, எஸ்கேப்டு போயாச்சு. வந்தவங்க ஊரில் இருப்பவர்கள் சில பேரை கைது செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் முஸ்லிம்களின் படை கைது செய்தது. கைது செய்யப்பட்ட பெண்மணிகளில் சஃபானாவும் ஒரு பெண்மணி கொண்டு போயாச்சு. அவன் ஷாமுக்கு போயிட்டான். அண்ணன் அதி இப்னு ஹாத்தம் பின்னாளிலே சஹாபி ஆகிறார் ரலியல்லாஹு அன்ஹு. ஷாமுக்கு போயிட்டார். இந்த சகோதரிகளை பிடிச்சிட்டு போயாச்சா. சஃபானா வந்து விட்டார், மதீனாவுக்கு வந்து விட்டார். வந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதிகள்லாம் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, கண்ணியமாக வைக்கப்படுகிறார்கள். இஸ்லாமிய மரபு எந்த கைதிகளையும் கொடுமைப்படுத்த மாட்டாங்க, எந்த கைதிகளுடைய தனி மனித உரிமைகளில் எதுவும் அத்துமீறல் செய்ய மாட்டாங்க. கண்ணியத்தோடு சொல்லப்போனால் அவர்களுடைய உணவு, உடுப்பு, உடை எல்லாமே வந்து சாதாரணமாக மற்ற முஸ்லிம்களுக்கு விட அழகாகத்தான் இருக்கும், நன்றாகத்தான் இருக்கும். போட்டு கொடுமை பண்ணுறதெல்லாம் இல்லை. இஸ்லாமிய சிறைகளில் அப்படி ஒரு முன்மாதிரியே கிடையாது. கைர் சஃபானா அங்கே இருந்தாங்க, தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக முதல் நாள் போகிறாங்க. இந்த அம்மா எந்திரிச்சிருச்சு. துணிவு இஸ்லாத்தில் சேர்ந்து விட்டது, கலிமா சொல்லியாச்சு, அதனால் தைரியமாக ரசூல்லாட்ட போயிருச்சு. காலத்து யா ரசூலல்லாஹ், அல்லாவின் தூதரே, தெளிவாக கூப்பிடுது. போகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறவர்கள் திரும்பி பார்த்தாங்க. ஹலக்கல் வாலித் வகாபல் வாஃபித் இன்ன அபி யுக்ரிஉல் லைஃப் வ யுக்ரிமுல் ஃபகீர் வ யுஈனு லில்தஈஃப் ஃபஅஹ்சின் இலைய. அல்லாவின் தூதரே, எங்கள் அப்பா இறந்துட்டார், என் அண்ணன் ஓடி போயிட்டான், எங்கள் அப்பா இருக்கிற வரையும் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டு இருந்தார், இல்லாதவங்களுக்கு பூரா கொடுத்துட்டு இருந்தார், எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதனால் நீங்கள் என் மேலே உபகாரம் பண்ணுங்க சொல்லிவிட்டது. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு யார் நீ? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு யார் நீ? இப்னத்து ஹாத்தமி தாய், நான் ஹாத்தம் தாயுடைய மகள் சஃபானா. ஹாத்தம் தாய் மகளா? அதி இப்னு ஹாத்தமுடைய சகோதரியா? ஆமாம். எந்த அதி இப்னு ஹாத்தம்? அல் ஃபார்ரு மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ் ரசூலை விட்டு விரண்டு ஓடினாரே அவர் தங்கச்சியா நீ? ஆமாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டு பேசாமல் திரும்ப போய்விட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மறுநாள் அதே மாதிரி தொழுகைக்கு போகும்போது எந்திரிச்சிருச்சு அந்த அம்மா. யா ரசூலல்லாஹ் ஹலக்கல் வாலித் காபல் வாஃபித் இன்ன அபி யுக்ரியுல் லைஃப் வ யுஈனு லில்லைஃப். தந்தை இறந்துட்டார், அண்ணன் ஓடி போயிட்டான், எங்கள் அப்பா நிறைய உதவி செஞ்சார், ஏழைகளுக்கு வாரி வழங்கினார், ஃபாஹ்சின் இலைய, எனக்கு உபகாரம் பண்ணுங்க. இதே வார்த்தை முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட நேற்று சொன்ன ஒரு விஷயத்தை அவங்க இன்னும் பரிசீலித்து ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே திரும்ப எந்திரிச்சு சரியான துணி உள்ள பெண் சஃபானா இதே வார்த்தையை திரும்ப கேட்டார்கள். போயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசீலிப்பதாக சொல்லி. மூன்றாவது நாள் வருகிற போது இந்த அம்மா எந்திரிக்கலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க கரெக்டாக. அந்த இடத்த கடக்கிறப்போ பின்னாடி அலி ரலியல்லாஹு வந்துட்டு இருந்தாங்க. இந்த எந்திரிக்காத பெண்ணை பார்த்து அலி ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க தெரியுமா? எந்திரி எந்திரின்னாங்க. சைகனை மட்டும் சத்தம் வராமல். இந்த அம்மா பார்த்துச்சு, நாம் ரெண்டு நாளாக கேட்குறோம், அங்கிருந்து எந்த பதிலும் வரல, மூணாவது நாள் இன்றைக்கி ஏன் எந்திரி எந்திரின்னு இவர் பின்னாடி வர்ற ஆள் சொல்கிறாரு. பின்னால் தான் யாருன்னே தெரியாது அந்த அம்மாவுக்கு. அப்போ சஃபானாவுக்கு விசாரித்து பார்த்தப்போ அது அலி ரலியல்லாஹுன்னு தெரிய வந்துச்சு. சரி எந்திரிக்க சொல்கிறாரு கேட்டுருவோம் அப்படின்ட்டு எந்திரிச்சு கேட்டாங்க. அதே வார்த்தை, அப்பா இறந்துட்டார், அண்ணன் ஓடி போயிட்டார், எங்கள் அப்பா எல்லாத்துக்கும் கொடுத்தாரு, வாரி வழங்கினார், என் மேலே உபகாரம் பண்ணுங்க. இந்த வார்த்தை சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு சொன்னார்கள், நீ சொல்கிறபடி செய்யலாம், உன் ஊருக்கு உன்னை பத்திரமா திருப்பி அனுப்பிச்சு வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறேன். யாராவது நம்பிக்கையான வாணிப குழுவோ உன் ஊருக்கு பெறப்பட்டு போகிற குழுக்களில் யாராவது உனக்கு நம்பிக்கையான குழு இருந்தால் சொல்லு, உன்னை அவங்க கூட அனுப்பிச்சி விட்டுறேன். இனி இதுக்காக நீ வருத்தப்பட வேண்டாம், நீ தாராளமாக நல்லா இருக்கலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா அது யார் சைகினை செஞ்சது, எந்திரிச்சு நின்று மூணாவது நாள் கேட்க சொன்னது யாருன்னு கேட்டுச்சு, அலி ரலியல்லாஹு அன்ஹு. அப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட விசாரிக்கிறாங்க, ஏன் எந்திரிக்க சொன்னீங்கன்னு சொன்னார். அற்புதமான ஒரு செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவை கேட்டால் இல்லைன்னு எதையுமே சொன்னதில்லை, எந்த விஷயத்தையும் சொன்னதில்லை. மூணு விஷயத்தை மூணு தடவை கேட்டுட்டா எங்கேயா இருந்தாலும் மார்க்கத்தில் அதானே. ஒரு வீட்டுக்கே போகிறோம், கதவை தட்டுறோம், எத்தனை தடவை தட்டலாம்? மூணு தடவை. அதுக்கப்புறம் திரும்பிடணும் திறக்கலைன்னா.
மூணு தடவை கேட்டுட்டா இல்லை என்று சொல்லுகிற பழக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட இல்லை. ரெண்டு நாளாக இந்த அம்மா கேட்டுச்சு, மூணாவது நாள் எங்கே கேட்காம போயிருமோன்ற ஆதங்கத்தில் அலிரலியல்லாஹு சொன்னார்கள், கேளு கேளு. கேட்டது கிடைத்து விட்டது. அதுக்கப்புறம் தோதுவாக ஒரு குழு வந்தது. அவங்க ஊருக்கு தாய்க்கு போகக்கூடிய அந்த குழு, நம்பிக்கையான குழு, இவர்களுக்கு தெரிந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த பெண்ணை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு ஒரு ஒட்டகம் அன்பளிப்பாக கொடுத்தாங்க. ஒரு அடிமை, ஆண் அடிமை, சேவகராக இருப்பதற்கு, வேலை செய்வதற்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். அதுவும் வாங்கியாச்சு. மூன்றாவது ஏராளமான கனி வகைகள், பெரித்தம்பழங்கள் எல்லாம் கொடுத்தாங்க. அத்தனையும் அன்பளிப்பு செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் வா என்று சங்கையாக அனுப்பி வைத்தார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது எதற்கு தெரியுமா? உன்னுடைய தந்தை ஹாத்தம் தாய் முஸ்லிம் இல்லை என்றாலும் கூட ஒரு மிகச்சிறந்த சங்கைக்குரியவர். ஆமாம், அல்லாஹ் மக்களை நேசிக்கிறான், வறியவர்களுக்கு உதவுபவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த அடிப்படையில் நீங்கள் ஹாத்தம் தாய்க்கு மகளாக பிறந்ததால் இந்த சங்கையான அனைத்தும் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி முஸ்லிமான அந்த சஃபானாவை கண்ணியத்தோடு அனுப்பி வைத்தார்கள். இவர் போனவர் ஊருக்கு போனார். அங்கிருந்து அப்படியே தன்னுடைய சகோதரன் அதியை பார்க்கறதுக்காக ஷாம் போனான். ஷாம் சிரியா போகிற வழியில் கூட வந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்பு செய்த அடிமை ஆள். இந்த அடிமைகள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா அடிமைகளும் ஒரே மாதிரி இல்லை. வழியில் போனாங்க. ஷாம் நெடுந்தூர பிரயாணம் அல்லவா, ஒரு எழுநூறு எட்நூறு கிலோமீட்டருங்கிறது வேணும்னா இன்றைக்கி வேணால் ஒரு நாள் ரெண்டு நாள் பயணமாக இருக்கலாம். அன்னைக்கு அது ஒரு மாத பயணம். ஒரு மாத பயணத்திற்கு கூட அடிமையை எடுத்துக்கொண்டு தன் அண்ணன் அதீபுன் ஹாத்தமை பார்ப்பதற்காக, எதுக்கு பார்க்க போகிறாங்க தெரியுமா? போய் திட்டுறதுக்காக. தங்கச்சிகளை எல்லாம் விட்டுட்டு குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு ரசூலுல்லாவுக்கு பயந்துட்டு அடுத்த ஊரில் வந்து ஷாமில் சிரியாவில் உட்காந்துருக்கிறியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, நீ வா அப்படின்னு சொல்லி அவனை உத்வேகப்படுத்துவதற்காக, அவனை நல்வழிப்படுத்துவதற்காக, சொல்லப்போனால் அவனை இஸ்லாத்திற்கு கொண்டு வருவதற்காக ஒரு பெரிய முயற்சியோடு இந்த சஃபானா போகுது. போகிற வழியில் ஒரு மாதம் வரை நீடித்த இந்த பயணத்தில் இந்த கூட வந்த அடிமை பய அடிமை என்ன செய்தான் தெரியுமா? தன்னுடைய இச்சைக்கு இந்த பெண்ணை கூப்பிட்டான். வேலைக்காரர்கள் என்று சொல்லுவோம், சமயங்களில் அவர்கள் வேலையை காட்டுவது உண்டு. இந்த அடிமை அப்படி கூப்பிட்ட உடனே அதிர்ச்சியானது இந்த பெண்.
சேவகன், அடிமை, தனக்கு அடிமை. திடீரென்று இவனுக்கு என்ன இந்த நாள்பட்ட பிரயாணத்தில் இப்படிப்பட்ட சில அதிர்ச்சி நிகழ்வுகள். அதனால தான் ஒருத்தர் நல்லவரா இல்லையாங்கிறத பிரயாணத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அளவுகோலே அப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்து உமரதியல்லான்னு சொல்லுவாங்க, கடன் கொடுக்கல் வாங்கல் வாங்கி பார்த்தா அவர் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், கூட பிரயாணம் பண்ணி பார்த்தா அவர் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்த உடனே திருமணம் செஞ்சுக்கிறேன்னு கேட்டான் அந்த அடிமை. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம், போகிற வழியில் பார்க்கலாம், இந்த அங்கே போய் பார்க்கலாம், அப்படி இப்படி இப்படி சொல்லி ஜமாளிச்சு அப்படி இப்படி கொஞ்சம் எப்படியும் நாளை தள்ளணுமே, அங்கே போய் சேரணுமே. கரெக்டாக ஷாமுக்கு போன உடனே தகப்பன் அந்த சகோதரனாக இருக்கக்கூடிய அதீபுன்னு ஹாத்தமை கவனிக்கிறது அப்புறம் இருக்கட்டும், போன உடனே விஷயத்தை சொல்லி, எப்பா இந்தா நான் உன்னை அல்லாவுக்காக உரிமையிடுறேன், நீ மரியாதையாக இங்கிருந்து போயிரு, இனிமேல் இந்த அது இது கல்யாணம் இப்படிங்கிற கண்ணாமூச்சி வேலையெல்லாம் வேணாம் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதீபுன் ஹாத்தம் தன் சகோதரனை பார்த்து நறுக்கென்று நாலு கா கேள்வி கேட்பார். யார் இந்த சஃபானா? நீ எல்லாம் ஆம்பளையா? நம்ம வாழ்ந்த ஊர் எவ்வளோ பெரிய செல்வாக்கோடு இருந்தோம், பூராத்தையும் உதறி விட்டு போட்டு நீ பாட்டில் இங்கே வந்துட்டியே, என்ன மாதிரி உன் கூட பிறந்த பிள்ளைகளையெல்லாம் விட்டு போட்டு வந்துட்டியே, நாங்கள்லாம் வந்து இஸ்லாமிய படைகள்னால் கைது செய்யப்பட்டது போனது கூட கூட நீ கண்டுக்கலையே, எவனோ ஒரு இடையன் வந்து உனக்கு தகவல் கொடுத்தான்னு சொல்லி நீ பாட்டில் கிளம்பி ஷாமுக்கு வந்துட்டேன்னா அந்த ஊரில் நாம் வாழ வேண்டாமா? இது என்ன அர்த்தம்? உனக்கு முகம்மது யார் என்று தெரியுமா? அவர் என்னை எப்படி நடத்தினார் என்ன தெரியுமா என்று தொடங்கி தான் கைது செய்யப்பட்ட நாளிலே இருந்து திரும்பி இங்கே சிரியாவிற்கு வந்து சேர்ந்தது வரைக்குமான அத்தனை வரலாறையும் வரிவிடாமல் அழகோடு சொன்னார் இந்த பெண்மணி சஃபானா. அதி இப்னு ஹாத்தம் குழப்பத்தோடு இருந்தார், நிறைய கேட்டார். அங்கிருந்து கிளம்பி சொந்த ஊரான தாய்க்கு வந்தார்கள். அங்கே வந்ததற்கு பிறகும் விடவில்லை. தங்கை, நீ வா, இன்னமும் கூட வா, போ மதீனாவிற்கு போ, ரசூலை சந்தித்து பேசு, பிடித்திருந்தால் நீ இஸ்லாத்தில் சேரு, இல்லாவிட்டால் வேண்டாம். வம்படியாக திரும்ப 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 பேசி திருவி அவரை ஊக்குவித்து வழியெல்லாம் சொல்லி வைத்து கொண்டு வந்து மதீனாவுக்குள்ளே விட்டுட்டார். அதி இப்னு ஹாத்தம் வந்துட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கறது. ஊர் பூரா பேச்சே அதுதான். அன்னைக்கு டாக் ஆஃப் சிட்டியே அதுதான். என்ன, ஹாத்தம் தாயுடைய மகன் வந்துட்டார், ஹாத்தம் தாயுடைய மகன் வந்துட்டார், அவர் அதி இப்னு ஹாத்தம் வந்திருக்காரு, இவங்க குடும்பம் பரம்பரை, இவங்க வந்து இப்படி கொடுத்து பரம்பரை, கொடுத்துச்சு வந்த கரம், இவங்க வீடு எப்போவுமே விருந்தாளிகளுக்கு சமைத்தே சாம்பலான வீடு, அப்படி இப்படி நிறைய பேசுகிறார்கள். சாபாக்களிடத்திலேயும் பிரபலம். வந்தவர் நேர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போனார் அதி இப்னு ஹாத்தம். என்ன நடந்தது தெரியுமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யார்? அதி. திரும்ப கேட்டாங்க, அதி இப்னு அதி இப்னு ஹாத்தம் தாய். ரசூலுல்லாஹ் அதே வார்த்தையை கேட்டாங்க, அல் ஃபார்ரு மினல்லாஹி வ ரசூலி. ஓ, அல்லாஹ் ரசூலை விட்டு ஓடி போனியே அந்த பையனா என்று கேட்டார்கள். அல்லாஹ் ரசூலை விட்டு ஓடி போனியே அந்த பையனா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே ஆம் என்றார் அவர். எந்திரிச்சார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்பு கொடுப்பதற்கு. ஒரு தலைமை எப்போ அவரை கொஞ்சம் கூட்டிகிட்டு போ, அவரை கொஞ்சம் உட்கார வை, அவருக்கு தண்ணி கொடு, பழம் கொடு, ஏதாவது சொல்லலாம் இல்லையா? இல்லை, தானே எழுந்து வரவேற்பு கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு நடந்தார்கள். வா போகலாம். இரண்டு கால்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதி இப்னு ஹாத்தமும் ஒன்றாக தெருவிலே நடக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வீட்டிற்கு விருந்தாளியாய் அவரை ஏற்றுக்கொண்டு கூட்டி போகிறார்கள். இன்றைக்கு வரையும் அவர் இஸ்லாத்திலே சேராத ஒரு கிறிஸ்தவர். சஃபானா சொல்லி அனுப்புவது எல்லாம் இவர் சோதித்து பார்த்து கொண்டே வருகிறார். யாரு? அதி இப்னு ஹாத்தம். இது என்ன இவ்வளவு தெளிவாக பேசுகிறார், எந்திரிச்சு நின்று வரவேற்பு கொடுக்கிறார். மற்றவங்க வீடுகளுக்கு எங்கேயாவது அனுப்பிச்சு விடலாம், என் வீட்டுக்கு விருந்தாளியாவான்னு கூட்டிகிட்டு போகிறார். போகிற போது என்ன நடந்தது தெரியுமா? சுருக்கமாக சில விஷயங்கள் இந்த தொடரோடு இந்த அம்மையாரை பற்றி நாம் பேசி முடிக்கணும். முதல் செய்தி, யாரோ ஒரு பெண்மணி பார்க்கறதுக்கு அந்த பொம்பளை பக்கீர் முசாஃபிர் பொம்பளை மாதிரி ஒரு இல்லாத பொம்பளை மாதிரி இருக்குது. யா ரசூலல்லாஹ், இன்ன இலையிலே ஹாஜா, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு உங்கள்கிட்ட ஒரு விஷயம், ஒரு வேலை இருக்குது, நீங்கள் அதை பண்ணி கொடுக்கணும். யாரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவோடு கேட்கிறார்கள், என்ன நடக்குது, என்ன செய்து செய்து முடிக்கிறார்கள். முடிஞ்சு திரும்ப ஹாத்தமோடு அப்படியே நடை. ஒருத்தர் வந்தார், யா ரசூலல்லாஹ், வறுமை, வீட்டில் ஒன்றும் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை, அதில் ஒன்றும் இல்லை, என்கிட்ட காசு இல்லை, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு நின்று நாலு வார்த்தை பேசி அதற்கான ஏற்பாடுகளை செய்து இன்ன இடத்துல இப்படி வாங்கிக்கோ, இதை பண்ணிக்கோ எல்லாம் சொல்லிவிட்டார்கள். திரும்ப நடை. கவனித்து கொண்டே வருகிறார் அதி இப்னு ஹாத்தம். இது என்ன, இது இப்படி பேச்சு? அடுத்து போனார், யா ரசூலல்லாஹ், எதிரிகள் அடிக்கிறார்கள். என்ன அடித்தாங்க? குடும்பத்தை அடித்தாங்க, வீட்டில் அடித்தாங்க, எங்கே போனாலும் இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க. அவரோடு நாலு வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கிறார்கள், பேசுகிறார்கள். அதி இப்னு ஹாத்தமின் மனசுக்குள் ஓடுகிறது, அரசர்களை சந்திப்பதென்றால் அப்படியெல்லாம் சந்திக்க முடியாது, தலைவர்களை சந்திக்கிறதுனா நேராக வந்து நின்று ரோட்டில் இந்தாப்பா நில்லுன்னு சொல்லியெல்லாம் பேச முடியாது, அப்பாயின்மெண்ட் வாங்காமல் யாரும் போய் சந்திக்க முடியாது. அதி இப்னு ஹாத்தமின் மனசுக்குள்ளே என்ன ஓடுது தெரியுமா? நபிமார்களை மட்டும்தான் இப்படி பொதுமக்கள் சந்திக்க முடியும், பொதுமக்கள் பேச முடியும், பொதுமக்கள் கேள்வி கேட்க முடியும், பொதுமக்களிடம் அளவலாட முடியும். இவ்வளவும் இங்கே நடக்குது. அதி இப்னு ஹாத்தம் கிட்டத்தட்ட பாதி இஸ்லாமின் மனநிலைக்கு வந்துவிட்டார். வீட்டுக்குள்ளே கூட்டி போய் வரவேற்று உபசரிப்பு கொடுத்து விட்டு பேச்சுக்கு இடையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அதி இப்னு ஹாத்தம், நீ இஸ்லாத்தில் சேர்றதுக்கு உனக்கு என்ன தடை? ஏன் தீனில் சேரல? ஒ இன்னி அலா தீன், கொஞ்சம் வரட்டு பிடிவாதத்தில் அவர் சொன்னார், நான் எல்லாம் தீனில் தான் இருக்கேன் என்று சொன்னார். என்ன தீன்? உன்னுடைய நசாரா தீன். நசாரா தீனுமும் இஸ்லாமும் சரிசமம் என்று நினைக்கிறாயா? சரி, முதல்ல சொல்லு, உன்னுடைய நசாரா தீன்படி தான் நீ நடக்கிறையா? அரசர்கள் போர் செய்துவிட்டு நாலில் ஒரு பங்கு எடுத்துக்கொள்ளுகிறீர்களே, இது கிறிஸ்தவ சட்டத்தில் இருக்குதா? வரிசையாக கிறிஸ்தவ சட்டத்தில் இருக்கிற ஆனால் அதை பின்பற்றாத அத்தனையும் தூக்கி போட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்கள் மாத்திரம்தான் பேச முடியும். ரகசியங்களை எல்லாம் உடைக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறிது நேரத்திற்கு பிறகு சொல்லிவிட்டார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ். இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையை பிடித்து ஏற்றுக்கொண்ட அதி இப்னு ஹாத்தம் இன்றைக்கு வரையும் புகாரி உட்பட அத்தனை நூல்களிலும் இவருடைய அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு குடும்பத்தில் மூத்த தலைமுறையாகிய கொடைவள்ளல் ஹாத்தம் தாய் இஸ்லாத்தில் இணையும் பாக்கியம் இல்லை, முன்பே இறந்து விட்டார். அவருடைய பிள்ளை சஃபானா அந்த ஒரு பெண்ணின் மூலமாக, சஃபானா சுஃபானா ரெண்டு பெயரும் சொல்லுவார்கள், அந்த சுஃபானாவின் மூலமாக ஒரு குடும்பத்திற்கே ஏற்பட்ட மிகப்பெரிய வெளிச்சம், மிகப்பெரிய ஹிதாயத். தாய்மார்கள் யோசிக்க வேண்டும், சஃபானாக்கள் நிறைய தேவை. மார்க்கத்தின்படி தான் நடப்பதல்ல, தன் சகோதரர்களை, தன் கூட இருப்பவர்களை, தன் குடும்பத்தினர்களை மார்க்க நெறிகளின்படி அவர்களை உருவாக்குவதற்கு தேவையான அத்தனை முயற்சிகளையும் செய்தார்கள் அல்லவா. சஃபானா போற்றுதலுக்குரிய ஒரு பெண்மணி. கொடைத்தன்மையில் சஃபானாவை பார்த்து வாரி வழங்குவதை பெண்கள் படிக்க வேண்டும் பாடம். துணிந்து ரசூலுல்லாஹுவிடம் கூட கைதியாக இருந்தபோது தன் நிலைமையை எடுத்துச் சொல்ல பேசிய அந்த தெளிவான பேச்சும் துணிவும் சஃபானாவிடம் நாம் பாடம் படிக்க வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற அடிப்படையில் தான் பெற்ற இஸ்லாத்தை தன் உடன்பிறப்புகளெல்லாம் பெற வேண்டும் என்று பிடிவாதமாய் ஏற்பாடு செய்து கொடுத்த சஃபானாவை சீர்திருத்தத்தை குடும்பத்துக்குள் விரும்புகிற அத்தனை பெண்களும் முன்மாதிரியாய் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இஸ்லாமிய முன்னோடி பெண்களின் வரிசையில் அல்லாஹு தாலா நம்முடைய இறை அச்சத்தை, தக்வாவை அல்லாஹ் மேம்படுத்துவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.